டாக்டர் APJ அப்துல்கலாம் அவர்களுடைய ஆலோசகராக இருந்த பொன்ராஜ் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் தமிழக வெற்றி கழகம் பற்றியும் விஜய் பற்றியும் பேசியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக இந்த கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம் பற்றியும் பேசியிருந்தார். இதற்கு மேலும் விஜய் அவர்களுக்கு எவனாவது தமிழக மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அவங்கள விட முட்டாள் வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பொன்ராஜ் வந்து அந்த வீடியோவில் பேசியிருக்காரு.
இனிமேலும் தவெகவுக்கு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது, சரிங்களா? இனிமேலும் அவன் ஒரு அரசியல் தலைவன், அவன் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறான் அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டான் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. ஒன்று.
விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வருகை அப்படிங்கிறது கரூர் சம்பவத்திற்கு முன், கரூர் சம்பவத்திற்கு பின் அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்துட்டாலும் கூட அதன் பிறகு விஜய் எப்படி செயல்பட்டார், அவங்க கட்சிக்காரங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் மேலே உள்ள மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆனால் அவங்க கட்சிக்காரங்க எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க, யாருமே அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கல, அங்கே நிற்கலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இவங்க மேலே உள்ள ஒரு மரியாதையை குறைக்கும் விதமாக அமைஞ்சுது. அதனால் இப்போ நிறைய பேர் விஜயை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க கூட இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டுருக்காங்க. ஏன்னா இந்த சம்பவம் வந்து எல்லாரையுமே மாற்றி இருக்குது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.